வணக்கம். இன்று நடைபெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வில் சில வினா விடைகளை இன்று அறிவோமா? மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவறமாட்டான் என்று கூறுவது இடவழுவமைதி, ஆப்ஷன் சி. வானம் வசப்படும் என்ற பிரபஞ்சனின் படைப்பு ஒரு வரலாற்று புதினம், ஆப்ஷன் பி. கால வழுவமைதியை தேர்ந்தெடுக்க. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். உறுதிப்பொருளை கருதி அவ்வாறு கூறுகிறாங்க. அது கால வழுவமைதி, ஆப்ஷன் டி. கண்ணிற்கு காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலரை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி பலாமலர். பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர். இவ்வடிகளில் பாண்டியனை குறிக்கும் சொல் எது? மீனவன். பொருத்தி விடை தேர்க. நான் நேர் நேராக விடையை மட்டும் சொல்லிடுறேன். காலக்கணிதம் ஆசிரியர் கண்ணதாசன். மேகம் நாகூர் ரூமி. காசி காண்டம் அதிவீரராம பாண்டியன். பரிபாடல் கீரந்தையார். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. அடுத்ததும் பொருத்தி விடை தேர்க. இலக்கண குறிப்பு. வீசுதென்றல் வினைத்தொகை, நன்மொழி பண்புத்தொகை, அண்ணன் தம்பி உம்மைத்தொகை, சாரை பாம்பு இருபெயரொட்டு பண்புத்தொகை. ஆப்ஷன் சி சரியான விடை. அரசனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணையை பாடுவது பாடான் திணை. அகவற்பாவுக்கு பொருந்தாத நூல் ஆப்ஷன் டி நாலடியார். உந்துவழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் செந்தி சுடரிய ஊழியும் பணியொடு. இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள பண்புத்தொகை சொல் ஆப்ஷன் டி செந்தி. கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் அதிவீரராம பாண்டியன். கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினம் எதன் அடிப்படையில் அமைக்கப்பட்டது? ஆப்ஷன் டி இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது. உனக்கு படிக்க தெரியாது என்ற நூல் யாரை மையப்படுத்தி எழுதப்பட்டுள்ளது? Option B Mary McLeod Bethune. இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்னும் உரிப்பொருளுக்குரிய திணை எது? நெய்தல் திணை. கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்றவர் யார்? சீத்தலை சாத்தனார், ஆப்ஷன் பி. ஏற்பாடு என்பது ஞாயிறு மறையும் நேரம். இல் நுழைகதிர் என்னும் சொல்லின் பொருளினை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் சி இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை.
கூற்று 1, வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பை பூவை சூடி மகிழ்வர். கூற்று 2, வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் இருவர் தத்தம் வலிமையை நிலைநாட்ட வாகைப்பூவை சூடி மகிழ்வர். கூற்று 1, 2 இரண்டும் தவறு. Option B. இலையின் பெயரை குறிக்காத சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் பி கழை. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடும் உணவு? ஆப்ஷன் பி குழல்மீன் கறி. தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் அம்பேத்கர். Option C. வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல்? Option A Seevaka Chintamani. பொதுமொழியை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி வேங்கை. கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் மு. கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட விழா எது? தூக்கு மேடை நாடக பாராட்டு விழா. பாவலர் ஏறுவால் பாடப்பட்டு தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. எதிர்மறை தொழிற்பெயரை தேர்க. நடவாமை. வேம்பு ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல்? ஆப்ஷன் பி முத்து. விருந்தே புதுமை என்றவர் தொல்காப்பியர். ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. கூற்று 2, இரண்டடி முதல் 12 வரை அமைவது ஆசிரியப்பா ஆகும். ஆப்ஷன் பி கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்து கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்றவர் ஆப்ஷன் பி திருவிகா. நன்றி, மீண்டும் சந்திப்போம். சாரிப்பா, வினா எண் 30, சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்து கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்று கூறியவர் யார்? திருவிக்காவா அயோத்திதாசரா என்பது சந்தேகமாக இருக்குது. கவர்மெண்ட் கொஸ்டினுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம்.